வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இது வரைக்கும் மக்களுக்கு நன்றி சொல்லாத அர்ச்சனா, அர்ச்சனா வாய் திறக்காதது ஏன்? விரைவில் அவங்களோட இன்டர்வியூ, இந்த மூணு பாயிண்ட் தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நடுவுல Nixen ஏ வந்து ட்விட்டர்லயாவது பேசிட்டாரு, மக்களுக்கு நன்றி சொன்னாரு, ஆனா அர்ச்சனா இன்னும் சொல்லவில்லையே அப்படின்னு. அதே போல சரவண விக்ரம் வந்து I quit my fashion அப்படின்னு போட்ட ஒரு ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டார் இல்லையா? ஸோ அதை பத்தின சில தகவல்களும் இருக்கு, அதை பத்தின விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது மக்களுக்கு இது வரைக்கும் நன்றி சொல்லலையே அர்ச்சனா, ஏன் சொல்லல அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. இது வரைக்கும் ஏன் அவங்க வாய் திறக்கல, என்ன காரணம், ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்கல, அவங்க பாட்டு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க யாரோ அந்த இவரோட டைரக்டர் போய் பார்த்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தர் அவங்களோட போய் பண்றாங்க. ஆனா இன்னும் மக்களை சந்திச்சு இன்டர்வியூ கொடுத்து அந்த இன்டர்வியூல மக்களுக்கு இன்னும் நன்றி சொல்லலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லோருக்குமே இருக்கும். பட் அவங்க அந்த எழுபத்தைந்து நாட்கள் அந்த ஒரு மென்டல் ப்ரெஷர்ல இருந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் வெளியூர் போயிருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரா மீட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் வந்து அர்ச்சனா அவர்களோட இன்டர்வியூ வெளியில வரும். அதுல மிகப்பெரிய ஒரு நன்றியை மக்களுக்கு தெரிவிப்பார். மக்களுக்காகட்டும், Pradeep புக்கு Pradeep கூட நன்றி சொல்ல அவங்க அப்படின்லாம் கூட நிறைய தகவல்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் அது எல்லாமே நடக்கும். நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு ஏன் பண்ணல, இன்னைக்கு ஏன் பண்ணல அப்படிங்கிற கேள்விதான் இருக்குமே தவிர அதை தாண்டி அவங்களோட சூழ்நிலை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அவங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது தான் தெரியும். அதே போல இது வரைக்கும் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அர்ச்சனாவை கழுவி கழுவி ஊத்தி அவங்களோட வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி அவங்க பேரை டேமேஜ் பண்ணி அப்படி பண்ணாங்க. பட் கமலஹாசன் அவர்கள் சொல்லிட்டாரு, ஏங்க மக்களோட ஓட்டு தாங்க முக்கியம், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்க, இதுல போய் ஏங்க அவங்கள போய் குறை சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க பெருவாரியான மக்களோட மனசுல இடம் பிடிச்சதுனாலதான் அவங்க இந்த வெற்றியை பெற்றார் அர்ச்சனா, அதனால அவங்கதான் டைட்டில் வின்னர், இது இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது, இதை போய் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காதீங்க, போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு கமலஹாசன். ஸோ அந்த வகையில அவங்க தான் வெற்றியாளர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தாலும், அவங்க வந்து வெளியில வந்து இந்த இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னாங்கன்னா, அதாவது பாட்ஸ் ஓட்டு இருக்கா, இல்ல பெய்டு பாட்ஸ் ஏதாவது இருக்கா, அந்த மாதிரிலாம் இதை பண்ணுமா, இல்ல பிஆர் இருக்கா, பிஆர் இதை எதை வச்சு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஏதாவது பதில் சொல்ல வே நேரிடும் அப்படிங்கிறத அவங்க தவிர்த்து இருக்கலாம். பட் அதை வந்து அவங்க உண்மையா என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இன்டர்வியூல சொன்னாதான் நமக்கு தெரியும். அதே போல மக்கள் எதிர்பார்ப்பது, மக்களுக்கு பெருவாரியான மக்கள் வாக்களித்ததற்கு அர்ச்சனா நன்றி தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய பார்வையாகவும் இருக்கிறது. அது நிச்சயமாக நாளைக்கு நாளைக்கு மறுநாள் நிச்சயமா அந்த இன்டர்வியூ வந்துரும்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வரும் பட்சத்துல ஆஹ் அர்ச்சனா அவர்கள்ட்ட நிறைய கேள்விகள் இருக்கு, மக்கள் சார்பாகவும் சரி, மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களும் சரி, அதே போல இந்த பொருளையை கிளப்பிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு பதிலடியாக அவங்க பேசுவாங்க. ஏன்னா அவங்க பேசினால் அவ்வளவு தரமா பேசுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வகையில் அவங்க வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டை கொடுப்பாங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அதனால அவங்க வாய் திறக்காமல் இருந்ததற்கு காரணம், இந்த மாதிரி வந்த உடனே அவங்க இவிபி வாசல்ல போய் நாலு பேர் நிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு செட்டில் பண்ணுங்க அப்படிலாம் இன்டர்வியூ கொடுக்கவே அவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இன்னும் வந்து மக்களை சந்திக்காமலும் மக்களுக்கு நன்றி தெரிவிக்காமலும் இருக்காங்க. பட் கூடிய விரைவில் அது நடக்கும். ஏன்னா தன்னுடன் பணியாற்றிய ஒரு டைரக்டருக்கு நன்றி சொல்றது, தன் கூட இருக்கிற நண்பர்களுக்கு நன்றி சொன்ன அர்ச்சனா கண்டிப்பாக மக்களுக்காகவும் நன்றி சொல்வார் அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அந்த நன்றி என்பது வந்து மிக விரைவில் வெளியில வருங்க. அதே போல நாளைக்கு நாளைக்கு மறுநாள் அந்த இன்டர்வியூ வரும். பட் நீங்க கே- நினைக்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே அர்ச்சனா பதிலளிப்பார். அந்த வகையில அவங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை, தரமான சம்பவத்தை செய்வாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இது எல்லாருமே நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறதுனால இன்னைக்கே நடக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க அதுக்கு டைம் ஒதுக்கி செய்வாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.